ஹாய் காய்ஸ், இந்த நுங்கு சீசன் ஸ்டார்ட் ஆனதும் ஸ்டார்ட் ஆச்சு. வீட்டில் அப்பப்போ நுங்கு வந்துட்டுருக்கு. என் ஹஸ்பண்ட் அதை வெட்டுறேன்னு சொல்லி அதை பறக்க விட்டுட்டு இருந்தார். சரி, பாப்பாவோட கொலுசு தொலைஞ்சு போச்சு, கொலுசு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் சொன்னார். சரின்னு சொல்லிட்டு கடகடன்னு டிஃபன் சாப்பிட்டுட்டு பாப்பாவை குளிப்பாட்டி தூங்க வச்சு கிளம்பி போயிட்டோம். லலிதா ஜுவல்லரிக்கு தான் போயிருந்தோம். போன உடனே ஒரு அஞ்சு நிமிஷத்துல நாங்கள் செலக்ட் பண்ணி எடுத்தாச்சு கொலுசு. ஆனால் பில்லு போடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. சரி ஓகே டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற எல்லா செக்ஷனும் உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். அவங்க வேறு சஜஸ்ட் வேறு பண்ணிட்டு இருந்தாங்க, இது வாங்கிக்கோங்க மேம், இது நியூ கலெக்ஷன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன, வாங்குறதுக்கு தான் காசு இல்லை. ஆனால் எல்லா நகையும் நல்லா தான் இருந்தது, எல்லா நகையும் வாங்கணும் போல தான் இருந்தது. ஆனால் காசு தான் இல்லை கையில். என் ஹஸ்பண்ட் வந்து போதும் போதும் பார்த்தது, முழுசாக சந்திரமுகியாக மாறிடாத, காசு மாலை ஒட்டியானோ ஜிமிக்கி அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. உண்மையாலே இந்த நகைக்கடைக்கு போனாலே நம்ம வாங்குறோமோ இல்லையோ எல்லாமே வந்து ஒரு எட்டு பார்த்தா தான் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்கும்ல. நீங்களும் எப்படி தானான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. வந்தோடனே பாப்பா எழுந்திருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட காமிச்சா அதை வச்சு விளையாடிட்டு இருக்காங்க அந்த கொலுசை வச்சுக்கிட்டு அழகாக. காலையிலெல்லாம் நல்ல வெயில் அடிக்குது, வெயில் வெயிலுன்னு. ஆனால் வந்து சாயங்காலம் ஆயிடுச்சுன்னா நல்ல மழை வந்துடுது.